நிதானமாக தொழ வேண்டும் நிதானம் தவறக்கூடாது தொழுகையிலே சைத்தான் அடிக்கொரு முறை தொழுகையில் திருடரைப்பத்தி ரசூலா சொன்னார்கள் தொழுகை கொத்துவது போன்று கோழி கொத்துவதை போன்று தொழுகையில் திருடுவன் உளுந்து எழும்புவான் என்றார்கள் சுபகான் அல்ல இன்றைக்கு எத்தனை பேருக்கு என்ன தொழுவது என்று தெரியாமல் தொழுகிறார்கள் சகோதரர்களை தொழாதவர்களுக்கு தனியான தண்டனை அல்ல அறிவித்திருக்கிறான் திருமறை குருவானில் அதை பத்தி நான் பேச வேண்டிய தேவையில்லை ஆனால் தொழுபவர்களுக்கு இன்று தண்டனை உண்டு அல்ல உடனடியார்கள் தொழுது கொண்டு மறந்திருப்பார்கள் தொழுவதை மறந்து விடுவார்கள் அவர்களுக்கு தான் அந்த தண்டனை இப்படியே மாலிக் நியாய தீர்ப்பு நாளில் அதிபதி என்று சொல்லுகிற நேரம் அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த மறுமையினால் ஞாபகம் வர வேண்டும் இப்பொழுது போய் இன்றைக்கு நேரம் கிடைத்தால் சிந்தித்து பாருங்கள் இந்த ஒரே ஒரு வார்த்தை உன்னை வணங்குகிறேன் உன்னிடமே உதவி தேடுகிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே உங்கள் குழந்தை துடிக்க துடிக்க அழுது கொண்டிருக்கிற நேரம் ஆஸ்பத்திரிக்கு பாதுகாத்துவிடு நோயை இல்லாமல் கையேந்தினீர்களே அல்லாவை விட்டு பிரிந்து உங்களால் வாழ முடியுமா உங்கள் மனைவி ஆஸ்பத்திரியை கொண்டு போய் டாக்டர் கிட்னி ஃபேல் இரண்டு அழுகிற நேரம் சொல்கிற நேரம் தேம்பி தேம்பி அழுதி போய் உலகத்தில் எங்கேயாவது கிட்னி கிடைக்குமாண்டு தேடக்கூடிய கணவருமார்கள் இருந்தால் சிந்தித்து பாருங்கள் எப்படி அல்லாஹுடைய உதவியை நீங்கள் தேடி இருப்பீர்கள் என்று அல்லாஹ் உதவியோடு தான் காலையில் போய் யாரெல்லாம் வியாபாரத்தை எங்களுக்கு அழறாக வழக்கத்தாக செய்து தந்துவிடு யால்லா என்று கேட்டீர்கள் நனையாபுரத்தில் இருந்து அல்லாஹ் வாடிக்கையாளர்களை உங்கள் பக்கத்திலே திருப்பி அனுப்பினான் உங்கள் பக்கத்திலே அனுப்பி வைத்தான் அல்லாஹை விட்டும் பிரியவே முடியாது ஒப்புக்கொள்கிறோம் யா உன்னை வணங்குகிறோம் இறைவா வையா கணஸ்தையின் உன்னிடம் உதவி தேடுகிறோம் உன் உதவியை இல்லாமல் ஒரு எட்டை கூட எடுத்து வைக்கும் இறைவா புரிந்து சொன்னோமா அல்லாஹ் கூடிய நிலையார்களே அல்லாஹுடைய நிலையார்களே இப்படியே சூரத்துல் பாத்தியாவை புரிந்து ஓதாமல் எத்தனை சகோதரர்கள் தொழுதிருப்பீர்கள் இந்த தொழுகை நிச்சயமாக கல்புக்கு அமைதி தராது ஒரு தடவை புரிந்து தொழுது பாருங்கள் பாராங்கல்லோடு வந்து அல்லாஹுடைய மஸ்ஜிதிலே வந்து நீங்கள் தக்பீரை கட்டி வீட்டுக்கு போகிற நேரம் பெரும் பாராங்கல்லை இறக்கி வைத்த மாதிரி இருக்கும் இன்றைக்கு தொழுவது என்பது பாராங்கல்லை தலையில் தூக்கி வைப்பது போன்று தொழ அந்த அளவுக்கு மாறிவிட்டார்கள் அல்லாஹுடைய நிலையார்களே ஷஹாபாக்கள் வேகமாக வருவார்கள்